கோவை மாவட்டம் பச்சைமலையில் குழந்தையை பிடித்து சென்ற சிறுத்தை புலியானது தற்போது சிக்கியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே நான்கு வயது பெண் குழந்தையை கொன்ற சிறுத்தை புலி சிக்கியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் நமது செய்தியாளர் ஞானசேகரன். வணக்கம் ஞானசேகரன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் ரவீனா. கோவை மாவட்டம் வால்பாறையில் கடந்த வெள்ளிக்கிழமை குடியிருப்பு பகுதியில் நுழைந்த சிறுத்தை அங்கிருந்த சிறுமியை தாக்கி இழுத்துச் சென்றது. நீண்ட நேரம் தேடுதலுக்கு பின்னர் உயிரிழந்த சிறுமியின் சடலம் மீட்கப்பட்டது. இந்நிலையில் வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைத்து கண்காணித்து வந்த நிலையில் இன்று சிறுத்தை அதிகாலையில் சிக்கியது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த வால்பாறை அருகே உள்ள பச்சைமலை எஸ்டேட் வடக்கு பிரிவில் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் குடியிருப்பு அமைந்துள்ளது. இந்த குடியிருப்பில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த மனோஜ் முண்டா, மோனிகா தேவி தம்பதியரின் தனது இரண்டு குழந்தைகளுடன் தங்கியிருந்து தேயிலை தோட்டத்தில் தொழிலாளர்களாக வேலை பார்த்து வந்தனர். இந்நிலையில் மோனிகா தேவி வீட்டின் பின்புறம் உள்ள குடிநீர் குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டு இருந்தார். அவரது மூத்த மகள் ரோஷினி குமாரி வயது ஏழு உடனிருந்தார். மோனிகா குமாரி தண்ணீர் குடத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். சிறுமி ரோஷினி குமாரி குடிநீர் குழாய் அருகே இருந்தார். அப்பொழுது சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு பதறியடித்த மோனிகா தேவி ஓடி வந்து பார்த்தார். அப்பொழுது தேயிலை தோட்டத்தில் பதுங்கி இருந்த சிறுத்தை ஒன்று சிறுமியை கழுத்தை கடித்து இழுத்துச் செல்வதை கண்டு அதிர்ச்சி அடைந்து கதறி அழுதார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து சிறுமியை தேடினர். இது குறித்து வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர், போலீசார் மற்றும் எஸ்டேட் நிர்வாகியினர் சிறுமியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் சிறுமி அணிந்திருந்த ஆடை இரத்தக்கரையுடன் தேயிலை தோட்ட பகுதியில் கிடந்தது. அன்று இரவு மூன்று மணி வரை தேடியும் சிறுமியின் உடல் கிடைக்கவில்லை. போதிலும் வெளிச்சமில்லாத தேடுதல் நிறுத்த பணிகள் நிறுத்தப்பட்டது. மீண்டும் காலை தேடுதல் பணி தொடங்கி தேடுதல் பணியின் போது பைரவா, வீரா ஆகிய இரண்டு மோப்பநாய் உதவிகளுடன் மேலும் ட்ரோன் காட்சிகளை பயன்படுத்தி தேயிலை தோட்டம் முழுவதும் தேடி தேடினர். சுமார் எழுநூறு மீட்டர் தொலைவில் உள்ள யூகலிப்டஸ் வனப்பகுதியில் சிறுமியின் உடல் கிடந்தது. சிறுமியின் பாதி உடல், தலை மற்றும் ஒரு கால் மட்டுமே இருந்தது. மீட்கப்பட்ட உடல் பிரேத பரிசோதனைக்காக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் சிறுமியை கடித்துக் கொன்ற சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்டறிந்து வனத்துறையினர் அப்பகுதியில் கண்காணிப்பு கேமராவை பொருத்தியும் சிறுத்தையை பிடிக்க இரண்டு கூடு கூண்டுகள் வைத்தனர். கடந்த அக்டோபர் மாதம் அந்த சிறுத்தையானது தற்பொழுது பிடிபட்டு உள்ளது. அதன் அந்த குழந்தையின் வீட்டருகே வைக்கப்பட்ட கூண்டில் அதிகாலை ஐந்து முப்பது மணி அள மணி அளவில் பிடிபட்டு அந்த சிறுத்தை பிடிபட்டுள்ளது. தற்பொழுது பிடிபட்ட சிறுத்தையை மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்னர் உயர் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். ரவீனா.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி ஞானசேகரன்.